ஹஜ்ஜுடைய விஷயங்களிலே 10வது நாள் வரைக்கும் உள்ள துல்ஹஜ் 10வது நாள் வரைக்கும் உள்ள செய்திகள் சொல்லப்பட்டன. 10வது நாள் சுபுஹுடைய தொழுகை முஸ்தலிஃபாவிலே தொழுவோம். முஸ்தலிஃபாவிலிருந்து 10வது நாள் காலை மினாவுக்கு வந்து மினாவிலே முதல் வேளையாக கல்லெறிவது ஜம்ரத்துல் அகபா என்ற அந்த பெரிய ஷைத்தானுக்கு 7 கற்களை எறிவது. அதற்கு அடுத்தது குர்பானி கொடுப்பது. மூன்றாவது தலைமுடி இறக்கிக் கொள்ளுவது. விவரங்கள் சொல்லப்பட்டது. பிறகு 10வது நாள் அன்றோ 11வது நாள் அன்றோ மக்காவுக்கு வந்து தவாஃபு ஜியாரா என்ற ஃபர்லான ஹஜ்ஜுடைய ஃபர்லான தவாஃபை நிறைவேற்றுவது. ஹனஃபி மதுஹபின் படிக்கு 12வது நாள் பிறை 12வது நாள் மகரிபுக்கு முந்தி தவாஃபு ஜியாராவை நிறைவேற்றி முடிக்க வேண்டும். அதற்கு பிந்தினால் தமு கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஷாஃபி மதுஹபின்படி 13வது நாள் சூரியன் மறைவதற்கு முன்னதாக தவாபு ஜியாராவை நிறைவேற்றுவது முஸ்தஹப். அதற்கு பிந்தினால் முஸ்தஹப்பை விட்ட ஒரு சாதாரணமான குற்றம் ஏற்படுமே தவிர குற்றப்பரிகாரம் தமு என்பது வாஜிபாகாது, சதகாவும் வாஜிபாகாது. ஆனால் ஹனபி மதுஹபினுடைய இமாம்களுடைய கருத்தின்படி 12வது நாள் சூரியன் மறைவதற்கு முன்னால் தவாப் ஜியாராவை செய்யவில்லை என்று சொன்னால் அவருக்கு குற்றப்பரிகாரம் விதியாகும், தமு விதியாகும். நேற்றே அந்த சட்டமும் சொல்லப்பட்டது. இந்த இடத்தில் ஒரு சட்டத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் அந்த மாதிரி நேரத்திலே அவர்களுக்கு மாத விலக்கு ஏற்பட்டு விட்டால், அதுவும் அந்த பெண் உடனடியாக ஊருக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால், முந்தியே போயிருக்கின்றார்கள் ஹஜ்ஜுக்கு, பிறை 13 அல்லது 14 அன்றைக்கு அல்லது 15வது நாள் அவர்களுக்குரிய விமான டிக்கெட் புக் செய்யப்பட்டு விமானத்தில் திரும்ப வேண்டிய நிர்பந்த நிலை இருக்கின்றது. அதை விட்டுவிட்டால் அவர்கள் திரும்ப அவர்களுக்கு அங்கே இருக்கவும் முடியாது, அடுத்து அந்த பயணத்தை தொடர்வதற்குரிய அவகாசம் அவர்களுக்கு கொடுக்கப்படவும் மாட்டாது. குறிப்பிட்ட தேதியிலே அவர்கள் வந்தாக வேண்டும். ஆனால் அப்படி 10 அன்றைக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்ட அந்த பெண் தவாப் ஜியாரா செய்ய முடியாது. ஏன் மஸ்ஜிதுக்கு போகணும், தவாப் செய்யணும், அது ஹராமாச்சு, அதனால செய்ய முடியாது. சுத்தமான பின்னால் தான் செய்ய வேண்டும். அந்த மாதிரி பெண்மணி என்ன செய்வது? அந்த பெண்ணுடன் மஹரமான ஒரு ஆணும் இருப்பார், அவர் என்ன செய்வது என்பதிலே சில சட்டங்களை கவனிக்க வேண்டும். பொதுவாக பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்படுவது எந்த நாளில் வரும் என்பது பற்றி உள்ள விளக்கம் அவர்களுக்கு தெரியும். அதனால பிறை 10வது நாளன்று மாதவிலக்கு ஏற்பட்டு 15 அல்லது 16, 17வது நாள் தான் அவர்களுக்கு அது சுத்தமாகும். அல்லது 9வது நாள் ஏற்பட்டு ஒரு 5 நாள் வரைக்கும் 13வது பிறை வரைக்கும் அவர்களுக்கு இருக்கும். இது தொடர்ந்து பழக்கத்திலே இருக்கின்றது என்று அந்த பெண்மணிக்கு தெரிந்திருந்தால், இப்பொழுது இங்கிருந்தே ஊரிலிருந்து ஹஜ்ஜுக்கு போறதுக்கு முன்னாலேயே அவர்கள் அதற்குரிய சிந்தனையை செலுத்த வேண்டும். அந்த மாதிரி அந்த நேரத்திலே மாதவிலக்கு ஏற்பட்டு விட்டால் தவாப் ஜியாரா செய்ய முடியாது. தவாப் ஜியாரா செய்யாமல் அப்படியே ஊருக்கு வர வேண்டிய சூழ்நிலை, பிறை 13 அல்லது 14 திரும்பி வர வேண்டும் என்று டிக்கெட் போடப்பட்டிருக்கின்றது, உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படியே அவர்கள் தவாப் ஜியாரா செய்யாமல் திரும்பி வந்துவிட்டால் கணவன் மனைவி உறவு கூடாது. எது வரைக்கும்? தவாப் ஜியாரா செய்து முடிக்கின்ற வரைக்கும். இப்ப அந்த பெண் என்ன செய்வது? தவாப் ஜியாரா கட்டாயமாக செய்ய வேண்டும். ஊருக்கு வந்துவிட்டால் திரும்ப அவர் மக்காவுக்கு சென்று மறுபடியும் தவாப் ஜியாராவை நிறைவேற்ற வேண்டும். இது பெரிய சிக்கலான விஷயம். அதனால இங்கிருந்து போவதற்கு முன்னதாகவே அடுத்த மாசம் துல்ஹஜ் பிறை 9வது 10வது நாளிலே எனக்கு மாதவிலக்கு ஏற்பட்டு விடும் என்று தெரிகின்ற அந்த பெண் இங்கே என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு நல்ல மருத்துவரிடத்தில் காட்டி இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கின்றது, ஆகவே அடுத்த மாதம் எனக்கு மாதவிலக்கு வருவதை கொஞ்சம் தள்ளி போடுவதற்காக வேண்டி, அது தள்ளி அந்த மாதவிலக்கு ஏற்படுவதற்காக வேண்டி ஒரு வாரம் 10 நாள் தள்ளி மாதவிலக்கு ஏற்படுவதற்காக வேண்டி ஏதாவது உபாயம் சொல்லுங்கள், மருந்து சொல்லுங்கள் என்பதாக கேட்க வேண்டும். அதுக்கு சில மாத்திரைகள் மருந்துகள் இருக்கின்றன. அதை சாப்பிட்டு விட்டால், குறிப்பிட்ட நேரத்திலே அதை சாப்பிட்டு விட்டால் வழக்கமாக வரக்கூடிய அந்த நாளிலிருந்து ஒரு வாரம் 10 நாள் தள்ளி மாதவிடாய் ஏற்படும் அந்த பெண்களுக்கு. அதற்குள்ளாக தவாப் ஜியாராவை முடித்துவிட்டு இவர்கள் ஊருக்கு வந்து விடலாம்.
இது ஒரு நிலை, ஒரு முறை. ஆனால் அப்படி மருந்து மாத்திரை சாப்பிடுவது இருக்கின்றதே, அது மாதவிலக்கு ஏற்படாமல் கொஞ்ச நாள் தள்ளி வருவதற்காக வேண்டி மருந்து மாத்திரை சாப்பிடுவது எல்லா பெண்களுக்கும் ஒத்துக்கொள்ளாது. மாதவிலக்கு ஏற்படுவதை தடை செய்தால் அந்த பெண்ணுக்கு வேறொரு நோய் ஏற்படும். ஒரு நோய் அல்ல, பல நோய் ஏற்படும். அதில் குறிப்பாக வயிற்று வலி அதிகமாக ஆகிவிடும். இதய துடிப்பு கம்மியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதய கோளாறும் ஏற்பட்டுவிடும். நெஞ்சடைப்பு, மூச்சடைப்பு, மாரடைப்பு என்று சொல்லக்கூடிய நோய்களும் வரலாம். ஆகவே இங்கேயே மருத்துவரிடத்தில் அதுவெல்லாம் வருமா வராதா எனக்கு என்று அந்த பெண் உறுதி செய்து கொள்ள வேண்டும். உறுதி செய்து கொண்ட பின்னால் அந்த மாத்திரை மருந்தை வாங்கி கொண்டு போய் குறிப்பிட்ட நேரத்தில் மருத்துவர் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அதை உபயோகித்து இப்ப சொல்லப்பட்ட முறைப்படி நடந்து கொள்ளலாம். இது ஒரு முறை. இரண்டாவது, இது சரியா வரல, மாத்திரமெல்லாம் சாப்பிட முடியாது என்று இருந்தால் அந்த மாதிரி பெண் அங்கிருந்து மாதவிடாய் ஏற்பட்ட பின்னாலே குறிப்பிட்ட நாளிலே ஊருக்கு வந்து விட வேண்டும். அதாவது பிறை 13 அல்லது 14 அன்னைக்கு டிக்கெட் போடப்பட்டிருக்கிறதுன்னா ஊருக்கு வந்துடணும். அந்த பெண் திரும்ப ஒரு தடவை போய் உம்ராவுடைய Ihram கட்டி கொண்டு போய் தவாப் ஜியாரா உம்ரா செஞ்சு விட்டு தவாப் ஜியாராவும் செய்து விட்டு வர வேண்டும். ஆனா அப்படி பொம்பளை போறதா இருந்தா என்ன வேணும்? மஹரமான ஆள் வேற வேணும். இப்போ 2 டிக்கெட்டுடைய செலவு இருக்கின்றது, போய் வருவதற்குரிய சிரமங்கள் வேற இருக்கின்றது, எல்லாம் செய்யணும். அதற்கு வசதி இருந்தால், சாத்தியம் இருந்தால் அந்த பெண் அந்த மாதிரி செய்யணும். ஊருக்கு வந்துட்டு திரும்ப போய் செய்யலாம். மூன்றாவது, அதுவும் முடியல அப்படின்னு வச்சுங்க, மூன்றாவது ஒரு நிலை இருக்கின்றது. அது அங்கு இருக்கக்கூடிய விமான அலுவலகங்களிலே போய் யாராவது சில முக்கியமான நபர்கள், தெரிந்தவர்கள், கொஞ்சம் அதிலே அனுபவம் உள்ளவர்கள், அவர்களை பிடித்து இந்த மாதிரி உள்ள சூழ்நிலை இருக்கின்றது, என்னுடைய பயணத்தை ஒரு வாரம் தள்ளி போட்டு கொடுங்கள் என்பதாக சொல்லி டிக்கெட்டை டேட்டை மாத்தலாம், தேதியை மாத்தலாம். 10ஆம் தேதி போக வேண்டும் என்று இருந்தால் 17ஆம் தேதி, பிறை 15 போக வேண்டும் என்றால் 22, ஒரு வாரம் தள்ளி போடக்கூடிய சூழ்நிலையை அந்த டிக்கெட்டை கொடுத்து தேதியை மாற்றக்கூடிய ஒரு வேலையை செய்ய வேண்டும். ஆனால் அது அந்த ஹஜ்ஜுடைய நேரத்தில் ரொம்ப சிரமமான வேலை. டிக்கெட்டை மாத்துறது, தேதியை மாத்துறதுன்னு சொன்னா ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி செய்தால், உரியவர்களை பிடித்து அதற்குரிய வேலைகளை செய்தால் செய்து விடலாம் என்று சொல்லப்படுகின்றது. சில பேர் செய்யவும் செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வாரம் அதிகபட்சமாக தேதியை மாற்றிக்கொள்வது. அதற்குள்ளாக அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் சுத்தமாகிவிடும். தவாப் ஜியாரை முடித்துவிட்டு ஊருக்கு வந்துடும். மூணாவது.
மூணுமே முடியலன்னு வச்சுங்க, நாலாவது ஒரு வேலை இருக்கு, அதை செய்யலாம். மாதவிடாய் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலேயே அந்த பெண் தவாப் ஜியாராவை செய்வது. தவாப் ஜியாரா செய்வதற்காக ஹரமுக்குள்ளே போகக்கூடிய நேரத்தில் நன்றாக சுத்தம் செய்து கொண்டு அதற்குரிய பக்குவத்தை ஏற்படுத்தி கொண்டு ஹரமுக்குள்ளே போய் காபாவை தவாப் செய்வது, 7 தடவை தவாப் செய்வது, 2 ரக்காயத்து தொழுவது, இதை முடித்துக் கொண்டு வந்துவிட வேண்டும்.